ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. ரொம்பவே ஒரு பிரேக்கிங் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடுராத்திரி 3 மணிக்கு வந்து இஸ்ரேல் ஈரானை வந்து தாக்கிட்டாங்க. நம்ம நேற்று கடைசியாக போட்ட வீடியோவே பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு நம்ம சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக ஈரானை தாக்குறதுக்கான எல்லா வேலைப்பாடுகளுமே நடந்துருச்சு. அமெரிக்காவே வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு வந்து சம்மதம் தெரிவிச்சிட்டாங்கன்னு நம்ம சொல்லியிருப்போம். நேற்று நைட்டு தான், நைட்டே பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு அடிச்சிருக்காங்க. ஏன்னா அதுக்கான வேலைகளை வந்து அவங்க நேற்றே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஈராக்ல இருந்த இன்னும் மத்திய கிழக்குல இருந்த மக்களை எல்லாம் என்ன பண்ண சொல்லிட்டாங்கன்னா அமெரிக்கா வெளியேற சொல்லிட்டாங்க. அதே போல வந்து அவங்களுடைய எம்பசி ஆட்களை எல்லாம் வெளியேற்றினாங்க. அப்பவே வந்து சந்தேகம் என்ன ஆயிடுச்சுன்னா ஓரளவுக்கு வந்து கிளியர் ஆயிடுச்சு. இதுவரை வாயில பேசிட்டு இருந்தாலும் அமெரிக்கா வந்து அடிப்பேன்னு சொன்னாலும் இஸ்ரேல் அடிப்பேன்னு சொன்னாலும் தடுத்துட்டு இருந்தாங்க மாத்தி மாத்தி. ஆனா நேத்து வந்து அந்த ஒரு விஷயத்தை செஞ்சதுக்கு பிறகே வந்து நிலைமை மாறிடுச்சு. நைட்டு 3 மணிக்கு அடிச்சிருக்காங்க. அதுவும் ஒரு இடம் ரெண்டு இடம்லாம் கிடையாது, 4 இடத்துல அடிச்சிருக்காங்க. ஒரு பெரிய தாக்குதல் தான், இதை மறுக்கிறதுக்கே கிடையாது. எதுவுமே ஆகலை அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. எத்தனை பேர் இழந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு துல்லியமான தகவலை இன்னும் ஈரான் வந்து கொடுக்கல. ஏன்னா வந்து நைட்டு 3 மணிக்கு தான் நடந்திருக்குன்னா இன்னும் அங்கிருந்து மீட்பு பணியே வந்து முழுசா வந்து முடிஞ்சிருக்காது. அதனால வந்து ஒரு துல்லியமான தகவல் வந்து ஒரு மதியான நேரத்தில் பார்த்தீங்கன்னா இல்லை சாயங்கால நேரத்துக்குள்ள உங்களுக்கு தெளிவாக வந்துடும். ஆனால் ரொம்ப ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னா நிறைய தளபதிகள் இறந்துட்டாங்க. IRGC-உடைய படை தளபதியே வந்து என்ன ஆயிட்டாங்கன்னா இறந்துட்டாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த 4 இடத்துல அடிச்சாங்கன்னு சொன்னோம்ல, அந்த 4 இடம் என்னென்னு பார்க்கும்போது முதல் இடமே என்னன்னா அணு ஆயுதம் உற்பத்தி பண்ணக்கூடாது ஈரானே, அதனால அணு ஆயுதம் செறிவூட்டக்கூடிய இடத்த தான் நாங்கள் தாக்குறோம்னு சொல்லிட்டு அணு ஆயுதம் செறிவூட்டக்கூடிய இடத்த வந்து தாக்கியிருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா IRGC-உடைய படை தளபதிகள்லாம் இருப்பாங்கல்ல, அந்த பில்டிங் மேலே, அந்த கமாண்டர்களுடைய பில்டிங் மேலேயே தாக்கியிருக்காங்க. அதை பத்தி வந்து நெத்தன்யாகுவே என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு வந்து அங்கிருந்து தகவலை வந்து துல்லியமாக எங்களுடைய ஸ்பை வந்து கொடுத்தாங்க, அதனால நாங்கள் அந்த லொக்கேஷனை யூஸ் பண்ணி தாக்கணும்னு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய தாக்குதலை பார்த்தாவே தெரியுது, யார் யார் எந்தெந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்களோ கரெக்டாக அந்த இடத்தவே குறி வச்சு குடும்பத்தோட வந்து தாக்கியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தா பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்த தாக்கியிருக்காங்க. மொத்தமாக ஒரு 4 முக்கியமான இடத்த தாக்கியிருக்காங்க. பெரும் பரபரப்பான நிலைமை தான் இப்போ ஈரானுக்குள்ள இருந்துட்டு இருக்கு. பொதுமக்களும் உயிரிழந்திருக்காங்க அதிகமானவங்க. அது இல்லாமல் IRGC-உடைய படை தளபதி வந்து ஹுசைன் சுலைமானி அவர்கள் வந்து இறந்திருக்காங்க. அதுவும் பல செய்திகளில் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா 8 பேர்லாம் இறந்துட்டதாக வந்து சொல்கிறாங்க. ஆனால் தெளிவாக வந்து ஈரான் தரப்புலேருந்தே வந்து அறிவிச்சது என்னன்னு பார்க்கும்போது சுலைமானி அவர்கள் வந்து இறந்ததை வந்து அவங்க அறிவிக்கிறாங்க. அது இல்லாமல் இன்னும் கமாண்டர்கள் இறந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் யார் என்ன என்ன பதவியில் இருந்தாங்க அப்படிங்கிறதை தெளிவுபடுத்தலை. அது போக வந்து பார்த்திங்கன்னா அணு ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய 2 சயின்டிஸ்ட் இறந்துட்டதையும் வந்து டெஹ்ரான்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கிறாங்க. ஈரானுடைய நியூஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் இறந்தவங்களுடைய லிஸ்ட் வந்து உலகத்துக்கே தெரியும். ஏன்னா வந்து இஸ்ரேல் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் அவங்க இருந்த பில்டிங்கை அட்டாக் பண்ணியிருக்கோம், அதனால அவங்க இறந்திருக்க கூடும் அப்படிங்கிறது தான் வந்து இஸ்ரேல் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஈரானுடைய இராணுவ தளபதி வந்து இறந்துட்டதாக வந்து ஒரு செய்தி வந்துட்டு இருந்துச்சு. அதை மட்டும் வந்து ஈரான் மறுத்திருக்காங்க. IRGC-உடைய படை தளபதி வந்து இறந்ததை வந்து ஒத்துக்கிறாங்க. அவங்க தான் வந்து தலைவராக இருந்தாங்க.
அது போக அணு ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய சயின்டிஸ்ட் 2 பேர் இறந்ததை வந்து ஒத்துக்கிறாங்க. அது இல்லாமல் இராணுவ தளபதி வந்து இறக்கலை அப்படிங்கிறதை வந்து மறுத்திருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வந்து உயிரிழந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன்னா அப்படி ஒரு கடுமையான அட்டாக்கை தான் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே அமெரிக்கா வந்து பார்த்தா ட்ரம்ப்புடைய ஆட்சியில் இதே வேலையை பண்ணி வச்சாங்க ஒரு 8-9 வருஷத்துக்கெல்லாம் முன்னாடி. ஆனால் அப்பத்த நிலைமை இப்போ கிடையாது. இப்போ வந்து ஈரான் வேற லெவலில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அமெரிக்கா பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைன்னு கூப்பிட்டுட்டு 5ஆம் கட்ட பேச்சுவார்த்தையை வந்து பார்த்தா ஃபெயிலியர் ஆக்கும் போதே ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் என்ன மிரட்டினாங்கன்னா, நீ வந்து எங்கிட்ட யுரேனியம் இருக்கணுமா இருக்கக்கூடாதா, அணு ஆயுதம் இருக்கணுமா இருக்கக்கூடாதா, நீ சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, ட்ரம்ப்பை வந்து கடுமையாக விமர்சிச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு தைரியமாக தான் வந்து ஈரான் வந்து மிரட்டி இருந்தாங்க. நாங்களும் ட்ரூ ப்ராமிஸ் 3க்கு ரெடியாக தான் இருக்கோம், நீங்கள் அடித்தா திருப்பி நாங்கள் அடிப்போம்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே இப்போ இந்த பாலஸ்தீன் போரில் மட்டுமே 2 தடவை ஈரான் வந்து இஸ்ரேல் அட்டாக் பண்ணிச்சு. ஒரு தடவை கிடையாது, 2 தடவை கிடையாது. ட்ரூ ப்ராமிஸ் 1, ட்ரூ ப்ராமிஸ் 2 முடிஞ்சு இப்போ ட்ரூ ப்ராமிஸ் 3 தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்குது இப்போ இஸ்ரேலுக்கு. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரொம்ப ரொம்ப சீக்கிரமே எங்களுடைய அடியை வந்து எதிர்பாருங்கன்னு இருக்காங்க. அதனால இன்னைக்கு இஸ்ரேல் ஃபுல்லாக ஊரடங்கு உத்தரவு போட்டாங்க. எல்லா காலேஜ் ஸ்கூலு எல்லாமே வந்து லீவு, யாரும் வெளியே வரக்கூடாது, எல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருங்க, பங்கருக்குள்ளேயே இருங்கன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கே வந்து இன்னைக்கு இரவுக்குள்ளேயே வந்து இஸ்ரேலை வந்து ஈரான் அடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. இஸ்ரேல் வந்து ஈரானை நைட்டு 3 மணிக்கு அடிச்சாங்க. அதே நேரத்தில் ஈரான் வந்து பகலில் தான் அடிப்பாங்களா நைட்டில் அடிப்பாங்களா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் அமெரிக்கா இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்க தெரியுங்களா, எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது, இஸ்ரேல் அடிச்சிட்டாங்க, இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்கு வேணா நாங்கள் வரோம், ஆனால் இஸ்ரேல் அடித்ததுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. ஆனால் ஒன்னே ஒரு விஷயம், அவங்க பக்கம் ஒரு நியாயம் இருக்கு, இஸ்ரேல் சொல்றது கரெக்டு தானே அப்படின்னு இருக்காங்க. இஸ்ரேல் அடித்ததுக்கு ஒரு நியாயம் இருக்காமா, அதை தடுக்க முடியாத அளவுக்கு போயிருச்சாமா, ஆனால் அதுக்கு நாங்கள் வந்து காரணம் கிடையாது, ஆனால் நாங்கள் அவங்கள நீங்கள் அடித்தா மட்டும் என்ன பண்ணுவோம், நாங்கள் வந்து காப்பாற்றுவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்கா வந்து அறிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய கபட நாடகத்தை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். எப்பயுமே அமெரிக்கா என்ன பண்ண மாட்டாங்கன்னா, தங்களுடைய தலையை வந்து சீக்கிரமாக வந்து அடமானத்துக்கு வச்சுக்க மாட்டாங்க. இவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் சப்போர்ட் பண்ணி போட்டு இஸ்ரேலை வந்து முன்னாடி நிறுத்திட்டு அதை காரணமாக காமிச்சுப்பாங்க. ஏன்னா அமெரிக்கா தான் அடிச்சேன்னு சொல்லிட்டா அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கு நடுவில் போர் வந்துடும். அதனால இஸ்ரேலுன்னு சொல்லிட்டா நம்மளை நேராக அடிக்காம இஸ்ரேலை தான் அடிப்பாங்க. அப்போ நம்மளுடைய நிலையங்களுக்கெல்லாம் வந்து ப்ராப்ளம் வராதுங்கிறதுக்காகத்தான் அமெரிக்கா இப்படி சொல்லிட்டு திரியிறாங்க. ஆனால் அமெரிக்காவுடைய F-35 விமானத்தை கொண்டு தான் வந்து இஸ்ரேல் வந்து டெஹ்ரானுக்குள்ளே வந்து போய் அப்படி ஒரு தாக்குதலை பண்ணியிருக்காங்க. இவங்க வெறும் அணு ஆயுத உற்பத்தி செய்யக்கூடிய இடத்தை பற்றியே பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் கமாண்டர்கள் இருக்கக்கூடிய இடத்தையும் சேர்த்து தான் குறி வச்சிருக்காங்க. சொல்லப்போனால் லெபனானில் ஒரு பெரும் தாக்குதல் நடந்துச்சுல்ல, நமக்கு நஸ்ருல்லா அவர்கள் இறந்தாங்களே, அப்போ வந்து என்ன பண்ணாங்க, பங்கர் பிளாஸ்டரை கொண்டு போய் பெரிய தாக்குதலை பண்ணிட்டு வந்தாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வேலையை தான் இப்போ பண்ணிட்டு வந்திருக்காங்க. அங்கே தலைவர்கள்லாம் வந்து இறந்துருக்காங்க. இது வந்து ஈரானுடைய கௌரவத்தையே போய் வந்து சீண்டுனதுக்கு சமமாயிருச்சு. இனி ஈரான் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதை வந்து அமெரிக்காவாகட்டும் இஸ்ரேல் ஆகட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணாம தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்குது அமெரிக்கா. எதற்காக அந்த தீர்மானம்னு பார்த்தா, ஒரு பக்கம் வந்து அணு ஆயுதம் வந்து உற்பத்தி செய்யறது அப்படிங்கிறது வந்து ஈரான்ட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அப்போ வந்து சைனாவும் ரஷ்யாவும் சப்போர்ட் பண்ணி அதை வந்து தடுத்திருந்தாங்க அந்த தீர்மானத்துக்கு எதிராக. அப்படின்னாவே ரஷ்யாவுடைய சைனாவுடைய உதவி அப்படிங்கிறது இப்போது ஈரான் பக்கம் வந்து இருந்துட்டு இருக்கு. நிலைமை முன்ன மாதிரி கிடையாது. கடைசியில இந்த போர் வந்து ஈரான்கிட்ட போய் தான் முடியும் அப்படிங்கிறது வந்து ஈரானே ஒரு தடவை அறிவிச்சிருந்தாங்க. இப்போ இந்த போர் போயிருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். நேத்தே வந்து பார்த்தீங்கன்னா ஏமன் வந்து அறிவிச்சிட்டாங்க, ஈரானை அடிச்சிடாதீங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பக்க விளைவுகளை வந்து சந்திக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லெபனான்லையும் தாக்கியிருக்காங்க. எப்படி ஈரான் அடித்தாங்களோ அதே நேரத்தில் லெபனானையும் அடிச்சிருக்காங்க. அது ஏன் அப்படி அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நம்மளுடைய இன்றைய ஜும்மாவுடைய நாளுடைய பிரார்த்தனையில ஈரான் மக்களை சேர்த்திக் கொள்ளுங்க. அங்கேயும் எத்தனையோ அப்பாவி மக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. இதற்கான தக்க தண்டனை வந்து இஸ்ரேலுக்கு கண்டிப்பா ஈரான் திருப்பி கொடுக்க தான் போறாங்க. நேத்து மதியானம் தான் பார்த்தீங்கன்னா ஏர் இந்தியாவுடைய போயிங் விமானம் அவ்வளோ பெரிய விபத்தை ஏற்படுத்துச்சு. அதனுடைய அப்டேட் செய்திகளை இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான் வந்துருந்துச்சு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 240 பேத்துக்கு மேலாம் இறந்துருந்தாங்க. அதுவே ஒரு துயரமான செய்தியாகத்தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் இப்படி ஒரு செய்தியை வந்து நம்ம காலையில் கேட்கும்போது நமக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது. நேத்து நடந்த அந்த அகமதாபாத்துடைய விமான விபத்துக்கான ஒரு சில விஷயங்கள் காரணங்கள் வெளியாயிருக்குது. அதுல ஒருவரை தவிர மற்ற எல்லாருமே இப்போது வந்து உயிரிழந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம ஆல்ரெடியே ஒரு வீடியோவா போட்டிருக்கோம். அந்த வீடியோவும் வந்து பார்க்காதவங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்க. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.
நம்ம அப்படியே கஷ்டப்பட்டு சொல்லுவோம். அந்த மாதிரி ஆமா. சூப்பரா ஒரு, ஏன்னா எனக்கு மென்டர்ஷிப் சொல்லி கொடுத்துருக்காங்க. இல்ல, இது இல்ல, அது இல்ல, திட்டி திட்டி சொல்லுவாங்க.